பெண்கள் அமர்ந்திருக்கிறார்கள், அண்ணன்மார்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். இதுதான் தந்தை பெரியார், கலைஞர் விரும்பிய சமுதாய புரட்சி என்றும், அந்த புரட்சியை இந்த முகாமில் நம் கண்ணார காண முடியும். இந்த மாற்றங்களுக்கு வித்திட்டது திராவிட இயக்கங்கள். தந்தை பெரியார், அம்பேத்கர், கலைஞர், காமராஜர், கருணாநிதி வழியில் செயல்படும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்று தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதி ஊரகப் பகுதிகளில் மூன்றாவது கட்ட மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. ரூரல் ஊராட்சியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் முகாமிற்கு மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் தலைமையேற்றார். இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் பங்கேற்று சிறப்புரையாற்றி பொதுமக்களின் குறைகளை மனுக்களாக பெற்றுக்கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் பேசிய அமைச்சர் கோவி செழியன் கூறுகையில், அடித்தட்டு மக்கள், விளிம்பு நிலை மக்கள் வாழ்வில் முன்னேற அவர்கள் குறைகளை நிவர்த்தி செய்ய அரசாங்கமே மக்களை தேடி சென்று பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்து மனுக்களாக பெற்று நிவர்த்தி செய்து நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. மக்கள் அரசாங்கத்தை தேடி சென்று வந்த நிலையை மாற்றி மக்களை தேடி அரசாங்கம் என்ற நிலையை ஏற்படுத்தியவர் ஒப்பற்ற தலைவர் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்றார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள நகராட்சி பேரூராட்சிகளில் 20 முகாம்கள் நடத்தப்பட்டதில் 3724 மனுக்கள் பெறப்பட்டு 2808 மனுக்கள் தீர்வு காணப்பட்டுள்ளது. சிறப்பாக ஆட்சி நடத்தும் தமிழக முதலமைச்சரால் 1,20,00,000 பேருக்கு மகளிர் உதவித்தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. மாணவர்கள் தன் சொந்த செலவில் கல்வி கற்க மாதம் 1000 ரூபாய் வழங்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் என்றும், இந்த விழாவில் பெண்கள் அனைவரும் நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார்கள், ஆண்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். இதுதான் தந்தை பெரியார், கலைஞர் விரும்பிய சமுதாய புரட்சி என்றும், அந்த புரட்சியை இந்த முகாமில் நம் கண்ணார காண முடிகிறது என்றார். இந்த மாற்றங்களுக்கு வித்திட்டது திராவிட இயக்கங்கள். தந்தை பெரியார், அம்பேத்கர், கலைஞர், காமராஜர், கருணாநிதி வழியில் செயல்படும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் என்றார்.